11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.4இல் 12ஆம் கணக்கு பார்க்கிறோம். நிறுவுக sine 75 degree minus sine 15 degree equal to cos 105 degree plus cos 15 டிகிரியின் மதிப்பென்னான்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. இடதுபுறமும் வலதுபுறமும் சமம்னு காட்டணும். இடதுபுறம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பு, அதாவது எல்ஹெச்எஸ்ல என்ன இருக்குது அப்படின்னா சைன் 75 டிகிரி மைனஸ் சைன் 15 டிகிரின்னு இருக்குது. இந்த 75 டிகிரியை நம்ம எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னா சைன் ஆஃப் நமக்கு தெரிந்த மதிப்புகள் வர மாதிரி இதை பிரிச்சுட்டோம் அப்படின்னா 45 டிகிரி ப்ளஸ் 30 டிகிரின்னு பிரிக்கலாம். மைனஸ் அதே போல் 15 டிகிரி எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா சைன் ஆஃப் 45 டிகிரி மைனஸ் 30 டிகிரின்னு கொடுக்கலாம். 45 டிகிரி மைனஸ் 30 டிகிரி. இப்போ இந்த இடத்துல நம்ம பயன்படுத்தக்கூடிய முற்றொருமைகள் sine of alpha plus beta equal to sine alpha cos beta plus cos alpha sine beta. அடுத்து சைன் ஆஃப் ஆல்ஃபா மைனஸ் பீட்டாவுக்கு பதிலாக பயன்படுத்தக்கூடியது sine alpha cos beta minus இருக்குது, அப்போ மதிப்பு minus cos alpha sine beta. இதை பயன்படுத்தி விரிவாக்கம் செய்கிறோம். அப்போ sine 45 degree cos 30 degree minus plus plus இருக்கிறனால இங்கே plus cos alpha cos 45 degree sine 30 degree, இது முதல் மதிப்பு மைனஸ். அடுத்து சைன் ஆஃப் 45 மைனஸ் 30 விரித்து முற்றொருமையை பயன்படுத்தி எழுதுகிறோம் அப்படின்னா sine 45 degree cos 30 degree minus cos 45 degree sine 30 degree. இதை சுருக்கலாம். இங்கே சுருக்கி மதிப்புகள் கொண்டு வரோம் அப்படின்னா ப்ராக்கெட் ரிமூவ் பண்ணிடலாம். ஏன்னா இரண்டுலையும் குறிகள் தான் மாறுவது அப்படிங்கிறதுனால ப்ராக்கெட் ரிமூவ் பண்ணுறப்ப சைன் 45 காஸ் 30 ப்ளஸ் காஸ் 45 சைன் 30 மைனஸால் பெருக்கிறோம். Minus sine 45 degree cos 30 degree minus into minus plus cos 45 degree ஒரு சைன் 30 டிகிரி. இப்போ இதில் பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு எது கேன்சல் ஆகுதுன்னா சைன் 45 டிகிரி காஸ் 30 டிகிரி ப்ளஸ்ஸும் மைனஸும் கேன்சல் ஆகுது. மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகளை கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா 2 காஸ் 45 டிகிரி சைன் 30 டிகிரி மதிப்புகளை பிரதியிடலாம். 2 பெருக்கல் காஸ் 45 டிகிரியின் மதிப்பு 1/√2, சைன் 30 டிகிரியின் மதிப்பு 1/2, 2 2 கேன்சல் ஆக போக 1/√2 மதிப்பு. இதை சமன்பாடு 1ன்னு கொடுக்கலாம். வலதுபுறம் ஆர்ஹெச்எஸ் எடுக்கிறோம். ஆர்ஹெச்எஸில் பார்த்துட்டோம் அப்படின்னா கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியது காஸ் 105 டிகிரி ப்ளஸ் காஸ் 15 டிகிரி என கொடுக்கப்பட்டுள்ளது. இதை எப்படி பிரித்து எழுதலாம்னா காஸ் ஆஃப் முன்னாடி சப்டிவிஷனுக்கு பயன்படுத்தினது போல தான் 60 என்பதை தெரிந்த இரண்டு கோணங்கள் வரும் போல் எடுத்துட்டோம் அப்படின்னா 60 டிகிரி ப்ளஸ் 45 டிகிரி 105 பிரிக்கலாம். ப்ளஸ் அடுத்தது காஸ் ஆஃப் 15 டிகிரி என்பதை எப்படி கொடுக்கலான்னா அதே 60 45 எடுத்துக்கிட்டோம்னா 60 மைனஸ் 45 அப்படின்னா மதிப்பு 15க்கு சமம். இங்கே பயன்படுத்தக்கூடிய முற்றொருமைகள் cos of alpha plus beta equal to cos alpha cos beta, cos formula plus இருக்கிறப்ப minus sine alpha sine beta. அடுத்து காஸ் ஆஃப் ஆல்ஃபா மைனஸ் பீட்டாங்கிற முற்றொருமையை பயன்படுத்துகிறப்ப cos alpha cos beta minus இருக்குது, அப்போ plus sine alpha sine beta. இந்த இரண்டு முற்றொருமைகளை பயன்படுத்தி இங்கே மதிப்புகள் கணக்கிடுறோம். Cos 60 degree cos 45 degree minus sine alpha sine பீட்டாவுக்கு sine 60 degree sine 45 degree plus அடுத்த ஒன்றுக்கு மதிப்பு காஸ் 60 டிகிரி காஸ் 45 டிகிரி, அங்கே மைனஸ் இருக்குது, அப்போ வலதுபுறம் ப்ளஸ்ஸு சைன் 60 டிகிரி சைன் 45 டிகிரி. இதில் கேன்சல் ஆகக்கூடியதுன்னா மைனஸ் சைன் 60 ப்ளஸ் சைன் 60 சைன் 45 கேன்சல் ஆகுது. மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகளை கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா 2 cos 60 degree into cos 45 degree. Cos 60 டிகிரியின் மதிப்பானது 1/2, காஸ் 45 டிகிரியின் மதிப்பு 1/√2, ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய மதிப்பானது 1/√2. ஏற்கனவே முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கிறத சமன்பாடு 1ன்னு எடுத்திருக்கிறோம். வலது பக்கம் கணக்கிட்டிருக்கிறத சமன்பாடு 2ன்னு எடுக்கலாம். 1 மற்றும் 2இன் மதிப்புகள் இரண்டுமே சமமாக இருக்குது. எனவே 1 மற்றும் 2இலிருந்து LHS equal to RHS, அதாவது என்ன நிறுவனம்? Therefore sine 75 degree minus sine 15 degree equal to cos 105 degree plus cos 15 degree என நிரூபிக்கப்பட்டது. Thank you.